பிக் பாஸுக்கு பின்னால் மன உளைச்சலில் இருந்தோம், தயவு செஞ்சு இப்படி பண்ணாதீங்க, ஐஷுவின் தந்தை உருக்கம். பிக் பாஸ் நிகழ்ச்சி சிலருக்கு நேர்மறையான விமர்சனங்களையும் சிலருக்கு நெகட்டிவ் விமர்சனங்களையும் பெற்றுத்தரும். அந்த வகையில் நெகட்டிவ் விமர்சனங்களுடன் வெளியேற்றப்பட்டவர் தான் aishu. நிக்சனுடன் சேர்ந்து அவர் செய்த பல விஷயங்கள், மாயா பூர்ணிமாவுடன் சேர்ந்து கொண்டு சில விஷயங்களை செய்து, பிரதீப்புடன் நன்றாக பேசிக்கொண்டே அவருக்கு எதிராக ரெட் கார்டு கொடுக்க சொன்னது, இப்படி பல சர்ச்சைகளில் சிக்கினார். மேலும் nixen ஐஷுவிடம் நடந்து கொண்ட விதம் பார்ப்போரை முகம் சுளிக்க வைத்தது. பிக் பாஸ் நிகழ்ச்சியில் இருந்து வெளியேறிய பிறகு தனது செயல்களுக்கு மன்னிப்பு கேட்டு அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருந்தார் aishu. சமீபத்தில் தான் aishu பிரபல யூடியூப் சேனல் ஒன்றுக்கு பேட்டியளித்தார். அதில் கூட nixen பற்றி அவர் பேசவே இல்லை. இந்நிலையில் ஐஷுவின் தந்தை asraf பிரபல யூடியூப் சேனலுக்கு பேட்டியளித்துள்ளார். அதில் பேசிய அவர், ஐஷுவிற்கு பிக் பாஸ் நிகழ்ச்சியில் பங்கேற்க வாய்ப்பு கிடைத்த போது அதை எவ்வளவு தடுக்க முடியுமோ அவ்வளவு தடுத்தேன். பிக் பாஸ் நிகழ்ச்சிக்கு போக வேண்டாம் என்று எவ்வளவோ ஐஷுவிடம் எடுத்து சொன்னேன். ஆனால் என் பேச்சை அவர் கேட்கவே இல்லை. எங்கள் குடும்பம் இன்ஸ்டாவில் ஆக்டிவாக இருப்போம். ஐஷுவும் அலீனாவும் டான்ஸ் வீடியோக்களை போடுவார்கள். நானும் பாசிட்டிவான ஸ்டோரிகளை போடுவேன். ஆனால் பிக் பாஸ் நிகழ்ச்சி வரை நான் நெகட்டிவ் கமெண்ட்களை பார்த்ததே இல்லை. பிக் பாஸ் நிகழ்ச்சிக்கு பின்னர் நான் மிகப்பெரிய மன உளைச்சலுக்கு ஆளாகிவிட்டேன். எங்கள் குடும்பமே கடுமையாக பாதிக்கப்பட்டது. அவ்வளவு நெகட்டிவ் கமெண்ட்ஸ் வருகிறது. போட்டியாளர்கள் குறித்து வன்மத்துடன் மோசமாக கமெண்ட் செய்கின்றனர். எனவே மிகவும் மோசமாக விஷமத்துடன் யாரும் கமெண்ட் செய்ய வேண்டாம். என் பெண்ணுக்கு நெகட்டிவ் கமெண்ட் போட்டதால் மட்டுமே நான் இதை கூறவில்லை. யாருக்கும் இப்படி செய்ய வேண்டாம் என்று தெரிவித்தார். அதோடு மட்டும் இல்லாம aishu வெளியிட்ட மன்னிப்பு கடிதம் குறித்து பேசிய அவர், மன்னிப்பு கடிதம் வெளியிட வேண்டும் என்று நான் ஐஷுவுக்கு கட்டாயப்படுத்தவில்லை. நிறைய பேர் நான் கட்டாயப்படுத்திதான் aishu வெளியிட்டதாக கூறினார்கள். ஆனால் அப்படி நான் செய்யவில்லை. அது ஐஷுவாக எழுதிய கடிதம்தான். கொஞ்ச காலம் பிரேக் எடுத்து பின்னர் அந்த கடிதத்தை aishu நீக்கிவிட்டார். மனம் வருந்திதான் aishu அந்த கடிதத்தை எழுதினார் என்று தெரிவித்தார். தொடர்ந்து பேசிய அவர், ஐஷுவிற்கு எல்லா கதவுகளும் மூடப்பட்டாலும் அவருக்கு புதிய கதவை திறக்கும் நபராக நான் இருப்பேன். பிக் பாஸ் நிகழ்ச்சியில் நடந்ததை மறந்துவிட்டு நேர்மறை எண்ணங்களுடன் அடுத்தடுத்த வேலைகளில் ஈடுபட வேண்டும் என்றும் அவர் தெரிவித்தார். பிக் பாஸ் சீசன் செவன் நிகழ்ச்சி சமீபத்தில் முடிவடைந்தது. இதுவரை இல்லாத வகையில் வைல்ட் கார்டு போட்டியாளராக வந்த அர்ச்சனா டைட்டில் வின்னரானார். மணி இரண்டாவது இடத்தையும் மாயா மூன்றாவது இடத்தையும் பிடித்தனர். பிரதீப் ரெட் கார்டு கொடுக்கப்பட்டது தொடங்கி பல நிகழ்வுகள் சர்ச்சையாக மாறியது. முன்னெப்பொழுதும் இல்லாத அளவுக்கு இந்த சீசனில் தான் கமலஹாசன் அதிகமாக விமர்சிக்கப்பட்டார். கமலின் வார இறுதி எபிசோடுகள் அவர் மாயாவுக்கு ஆதரவாக நடந்து கொள்வதாகவும் குற்றச்சாட்டு எழுந்தது.